இன்றைக்கி வந்து பரமக்குடி சந்தை. பட்டு வியாபாரிகள் என்ன சொல்லியிருந்தாங்க, பரமக்குடி சந்தை வந்து நைட் நடக்காது, விடிய காலையில நடக்கும்னு சொல்லியிருந்தாங்க. நானும் இந்த டைம் தான் ரீச் ஆகி போனேன். பட்டு சந்தை நைட்டுன்ட்டாங்க. காலையில் வெள்ளை ஆடுங்க கொஞ்சம் செம்பரி ஆடுகள் வந்து வந்துருந்துச்சு. ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, இளையாங்குடியில் இருக்கேன், நான் சிங்கப்பூரில் தான் இப்போ இருக்கேன், எனக்கு அந்த வீடியோ பற்றி எடுத்து போடுங்க, பரமக்குடியை பற்றி பார்க்கணும்னு ஆசையாக இருக்கு நாங்கள். பட் இருந்த வரைக்கும் நான் எடுத்து போட்டுட்டேன். பட் அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகலைன்னா கண்டிப்பாக அடுத்த வாரம் நான் பரமக்குடியில் போய் நைட்டு எட்டு மணிக்கு மேலே போய் செம்பரி ஆடுகள் எடுத்து போடுறேன், காலையில எடுத்து போடுறேன். சரியா? இப்போ இந்த வீடியோவில் நான் செம்பரி ஆடுகளை பற்றி சொல்லியிருக்கேன், வெள்ளாடுகளை பற்றி சொல்லியிருக்கேன். நீங்கள் இதை பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இல்லை பார்த்தீங்களா, ஃபுல்லாமே நம்ம வளர்ப்பு குட்டிக்கு தான். இது பிறந்தே ரெண்டு மாதம் தான் ஆகுது. ரெண்டு மாதம் இவ்வளோ விஷம் இருக்குது. சோடி வந்து பத பத்து ஐநூ பதினோருவா சொன்னாங்க. அப்போ எட்டு ரூபா ஒம்பது ரூபா கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, கொடுக்கவே இல்லை. ஆனால் குட்டிக்கு நல்லா வளர்ப்பு குட்டிக்கு தான், நல்லா நெட்டு போக்காக எந்திரிக்கும். குட்டிக்கு கொஞ்சம் மெலிஞ்சிருக்கனால தான் விலை கம்மியாகட்டும். கொஞ்சம் வயிறு மட்டும் நிறைஞ்சி சத்து பிடிச்சிருந்தா நல்லா ரேட்டுக்கு போயிருக்கும். கடைசியில் நான் பார்த்துக்கிற வரைக்கும் சந்தையில் தான் இருந்துச்சு, சேல்ஸ் ஆகலை. ஆனால் நல்ல குட்டி. ஆனால் நிறைய கலந்து கலந்து இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி நம்ம பார்த்து வாங்கணும். எல்லாமே கலந்து தான் இருக்குது இந்த குட்டியில். ஆனால் நல்ல குட்டிங்க, நல்ல தரமாக எந்திரிக்கும். இந்த மாதிரி இல்லை பார்த்தீங்களா, ஒரு செங்கலரில் ஒரு குட்டி, ஒரு கருங்குட்டி. ஆனால் இந்த குட்டி ஒன்று ஒன்று நாலு நாலு பல்லு போட்டுருச்சு. ஆனால் இது நெட்டு போக்கு இனம் கிடையாது, அது நல்லாவே தெரியுது. கட்டை இனத்தை சேர்ந்தது தான். ஒவ்வொரு குட்டியும் பதினேழாயிரரூவா சொல்கிறாங்க. அப்போ சோடி முப்பத்தி நாலாயிரரூவா. சோடி முப்பத்தி நாலு சொன்னோன்னா அந்த வயிறு பகுதி பார்த்தீங்களா கொஞ்சம் மெலிஞ்சியாக இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் நல்லா வெயிட் போட்டுச்சுன்னா இப்போ ஒரு குட்டி முப்பதாயிரம் முப்பதாயிரம் போகும். இந்த மாதிரி குட்டிகளை அந்த மலிவான நேரங்களை நம்ம வாங்கி நல்லா பருத்தி விதையெல்லாம் கொடுத்து நல்லா வளர்த்தோம்னு வச்சுக்கோங்க, மாசி மாதம் இல்லை நல்ல ரேட்டு பார்க்கலாம். இப்போ இது பனி நேரம்னால தான் இப்படி விலை கம்மியாக இருக்குது. மாசி மாதத்துக்கு இதே குட்டி இறக்குறாங்கன்னா குறைஞ்ச சோடி ஒரு லட்ச ரூபா போகும். இதான் இந்த ரெண்டு குட்டியுமே நல்லா நாட்டு குட்டிங்க தான். பட்டு காய் அடிச்சிருக்காங்க. ஆனால் என்ன வெயிட் இல்லை அவ்வளோவா. ஒவ்வொரு குட்டியும் அவங்க பதினாறாயிரரூவா சொல்கிறாங்க. பதினோரு ரூபாய்க்கு கேட்டு பார்த்தாங்க, கொடுக்கல. ஆனால் பதினோரு ரூபாய்க்கு தான் போகும், பதினொன்று பன்னெண்டு கணக்கு தான் போகும். ஏன்னா வெயிட் இல்லை பார்த்தீங்களா, குறுக்கில் நல்லா வெயிட் வைக்கணும். வெயிட்டு வச்சாச்சுன்னா நல்லா அமௌண்ட் பார்க்கலாம். அதனால் இது கொஞ்சம் மலிவான விலை தான். பார்த்தீங்களா, நல்ல குரல், நல்லா நெட்டு போக்காக இருக்கா. பட் பல்லு எதுவுமே போடலை. ஆனால் மூணு மாதம் செனையில் இருக்குது. மறுபடியும் ரொம்ப பொடுசாக காம்பு போட்டுருந்துச்சி. கறந்து பார்த்தாங்க, லைட்டாக சொட்டு சொட்டா பால் வந்துச்சு. நல்லா குட்டி. இந்த மாதிரிலாம் நல்லபடியாக செலக்ட் பண்ணலாம். ஆனால் இதெல்லாம் இன்னும் தை மாசியத்தை விட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி குட்டிகள்லாம் ஏழு ரூபா எட்டு ரூபாய்க்கெல்லாம் கிடைக்காது, பத்து ரூபா பதினோரு ரூபான்னு போயிடும். ஆனால் நல்லா நெட்டு போக்கு கும்பை பார்த்தீங்களா, பொடுசாகவும் இருக்குது, கால் நல்லா நீளம் வந்து நெட்டு போக்காக இருக்கலாம். இந்த மாதிரி பண்ணை உருவாக்கத்துக்கு இந்த மாதிரி குட்டி. இது நம்ம நாட்டுக்குட்டி பார்த்தீங்களா, ஆனால் அசால்ட்டாக சொன்னோம்னா இது வந்து இப்போ எத்தனை பல்லு போட்டிருக்குன்னா ரெண்டு பல்லு தான் போட்டிருக்கு. எப்படி நெட்டு பொக்கா இருக்குது, கொம்பு அகலமாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி குட்டிகள்லாம் வாங்கலாம். இது குட்டி ஒன்று பதினெட்டாயிரரூபா சொல்கிறாங்க. ஆனால் குட்டி நல்லா குட்டி. இந்த மூக்குச்சளியில் பார்த்தீங்களா, நம்ம நாட்டுக்குட்டி மட்டும்தான் இந்த மாதிரி வர்க்கம் தான் பனிக்கும் மழைக்கும் தாங்கும். மற்ற அந்த மயில படியெல்லாம் அதெல்லாம் தாங்காது. அதெல்லாம் பார்த்து பொறுமையாக தான் பிடிக்கணும். இந்த மாதிரி குட்டிகளை வாங்கலாம். சின்ன குட்டிகளாக வாங்கி இது மாதிரி வளர்த்தோம்னா, இது எவ்வளோ வருஷம் நீ வளர்த்தீங்க அப்படின்னு கேட்குறேன். அவங்க சொல்கிறாங்க ரெண்டு வருஷம் ஆச்சு அப்படிங்கிறாங்க. நல்லா வளர். ரெண்டு கிடாயும் நல்லா நெட்டு போக்கு. ஒன்று செம்போரை, இன்னொன்று கரும்போரை, இன்னொன்று நல்ல நெட்டு போக்கு. குட்டி ஒன்று ஒன்று பதினாலு ரூபா சொன்னாங்க. ஆனால் நல்லா கரிமேனியாக இருக்குது. இதெல்லாம் ஜஸ்ட்டு ஃபைவ் மந்த் குட்டிங்கிறாங்க. நல்லா நெட்டு போக்காக இருக்குது. ஆனால் இப்போ அது பதினோராயிரம் கேட்டாங்க, கொடுக்கல. ஆனால் இதை வந்து நம்ம பருத்தி விதை இந்த மாதிரி மக்காச்சோளம் இந்த மாதிரி கொடுத்து வளர்த்துருந்தோம்னா இன்னும் ரேட்டு அதிகமாக போயிருக்கும். அசால்ட்டாக பதினாறு ரூபா நெசத்துக்கே விற்றுருக்கலாம். ஆனால் இப்போ நம்ம அந்த துடையில் பாருங்கள், கறிப்பிடிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது பார்த்தீங்களா? அதை நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்கு நல்லா தீனி விட்டு வளர்க்கணும் நல்லா. இதில் மொத்தம் அஞ்சு கடாய் இருக்குது. அஞ்சுமே கடாய் தான். சோடி ஒம்பது நானூறுன்னு வாங்கினது. பட் இது வளர்ப்புக்கு இல்லையா, கறிக்கும். என்னென்னா இதை போய் கறிக்கு போட்டிருக்கியா அப்படின்னு கேட்குறேன். இல்லை தம்பி, பால் குடிக்கிற குட்டியில் கறி நல்லா இலக்கா இருக்கும். பெரிய குட்டியில் கூட கறி ரப்பாக தான் இருக்கும். இது நல்லா கறிக்கு ஆகும் அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கோம் தம்பி அப்படின்னாங்க. குட்டிக்கு நல்லா வளர்த்தா நெட்டு போக்காக வளரும். ஆனால் அவங்க இப்போ வளர்ப்புக்கு இல்லை, கறிக்கு தான் வாங்கியிருக்காங்க. இது சோடி ஒம்பதாயிரரூவா அந்த குட்டி. நல்லா நெட்டு போக்கு தான், தாராளமாக பிடிச்சி வளர்க்கலாம். பட்டு ரெண்டு மாதம் மூணு மாதத்துல எந்திரிக்கணும்னா நம்மளோட தீனி முறைகள் இருக்குது. கொஞ்சம் பச்சையாக கொடுத்தாலும் கொஞ்சம் மக்காச்சோளங்கள் இந்த மாதிரி கொடுக்கலாம். கொடுத்தா நல்லா குட்டி வளரும். குட்டி வளர்ந்துச்சுன்னா நல்லா ஒரு ரெண்டு மாதம் தான் ஈஸியாக கைமாற்ற முடியும். இந்த மாதிரி குட்டியை பார்த்து பிடிங்க, கொஞ்சம் தரமானதாக. அதை பார்த்தீங்கன்னா பட்டணத்து குட்டி சில இருக்குது, இப்படி கலந்து கலந்து வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? நீங்கள் பார்த்து கொஞ்சம் பொறுமையாக பார்த்து பிடிங்க. இதில் பார்த்தீங்களா ஒரு பொட்டாடு ரெண்டு குட்டி போட்டுருந்துச்சு. ஒன் ரெண்டுமே கடா குட்டி. ஆனால் பொட்டாடை பாருங்கள், நல்லா நெட்டு போக்கு சைஸு, நாலு பல்லு போட்டிருக்கு. இன்னும் நாலு பல்லு வரைக்கும் போடுன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இந்த குட்டிக்கு நல்ல வெயிட்டான குட்டிங்க. நல்லா இதை இது மாதிரி குட்டிங்க நல்லா நீ நீளமாகவும் நல்லா அகலமாகவும் வரும். இந்த மாதிரி குட்டிகளை செலக்ட் பண்ணலாம். பட்டு குட்டி பதினெட்டாயிரம், நல்ல குட்டிங்க தான். இந்த மாதிரி வாங்கினா பண்ணைக்கு நல்லாயிருக்கும். குட்டி சோடி பத்தாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த லாஸ்ட்டு பாருங்களேன், ஒரு ரெண்டு மூணு குட்டி பாருங்கள், கழிஞ்ச மணிக்கு உடஞ்ச மணிக்கு பார்த்தீங்களா? அதெல்லாம் எட்டு ரூபா எட்டு ஐநூறு தான். அது இதில் போட்டனால நல்லா குட்டிகளோட விலை ஏற்றிருக்காங்க. சில குட்டிங்க ஒரு நாலு குட்டி மட்டும் அதில் சோடை மாதிரி தெரியுது. மற்ற வேலை குட்டிலாம் தரமான குட்டிங்க, நல்லா நெட்டு போக்காக வேகமாக வளரும். இந்த மாதிரி குட்டிகளை வாங்கலாம். ஃபுல்லு சந்தன கலர் இருக்குது பார்த்தீங்கன்னா, நல்லா வாங்கலாம். பட்டு இந்த குட்டியில் வந்து சின்ன குறை இருக்குது. ரெண்டு மூணு குட்டிகளுக்கு மூக்குச்சளி வந்திருக்கு. நம்ம இப்படி குறுப்பாக வாங்கும் போது அந்த மூக்குச்சளி இருக்கா, குட்டிகளுக்கு எதுவும் நோய் இருக்கா நம்ம பார்த்து. இல்லை பார்த்தீங்களா பொட்டை குட்டி தெரியுதா? ஃபுல்லாக புளியமோர் கலர் தான். ஆனால் இதில் ஒரு சின்ன தப்பு இருக்குது. அவங்க பிடிச்சிருந்த ஒரு ரெண்டாவது குட்டியை பாருங்கள், கொஞ்சம் கட்டை குட்டி இனத்தை சேர்ந்தது.
பட் கலரை வச்சு ஏமாற்றிட முடியாது. பட் மிச்ச குட்டிகள்லாம் நல்லா தரும். இது வந்து நாலு பல்லு போட்டுருச்சு, நாலு பல்லு முடிச்சிருச்சு. குட்டி ஒன்று பதிமூ பதினாலாயிரரூபா சொல்கிறாங்க. பட் வாங்கலாம், பண்ணைக்கு நல்லாயிருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தரமான காக்கடா இருக்கும். நம்ம அந்த நடுவில் தெரியாத ரெண்டு குட்டியை விடணும், நல்லாயிருக்கும். இதில் பார்த்தீங்களா பொட்டுக்குட்டி, மயிலப்பாடி, நம்ம கருங்கடாய் இது எல்லாமே கலந்துருக்கு. சோடி ஒன்று ஒன்று பத்து இரநூறுன்னு வாங்கியிருக்காங்க. குட்டிங்க நல்லாயிருக்கு. அதில் கருங்குட்டி வேறு ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா. அந்த கருங்குட்டி வேறு தனியாக எடுத்து வளர்த்தோம்னா நல்லா ரேட்டு போகும். ஆனால் குட்டி நல்லாயிருக்கு. பட்டு சின்ன மிஸ்டேக் தான், குட்டிகளுக்கு இந்த மூக்குச்சளி வந்துருக்கு பார்த்தீங்களா அந்த பனி நேரத்தில். இந்த நேரத்தில் எப்படி வாங்கினா விலை கம்மியாக கிடைக்கும். ஆனால் நம்ம வாங்கி கொஞ்சம் பக்குவம் பார்க்கணும். பார்த்தோம்னா நல்லா ரேட்டு பார்க்கலாம். பட்டு வாங்கினது ரெண்டு மூணு செத்து போச்சு அப்படின்னா நம்ம பக்கம் நட்ட கணக்கு தான். அதனால் இந்த பனி நேரத்தை கொஞ்சம் பார்த்து பொறுமையாக பிடிங்க. ஒன்று ஒன்றா பறக்க முடியாது, பிறக்குனா குட்டி தர மாட்டேன்ருவாங்க. ஆனால் நல்லா குட்டிங்க தரமாக இருக்குது. வாங்க. இந்த குட்டி பார்த்திங்கன்னா நல்ல கரிமணியான குட்டி, ரெண்டுமே கிடா குட்டிக்கு தான், நல்லா கறிக்கு தான். குட்டிக்கு ஒன்று ஒன்றும் பதினாலாயிரம் சொல்கிறாங்க. இந்த தைப்பொங்கல் நடந்தால் குட்டி இப்படி கிராக்கியாக இருக்கு. இல்லைன்னா இதெல்லாம் பதினோருவான்னு வரைக்கும் கூட கேட்கலாம். நல்லா நெட்டு போக்கு தான் இதெல்லாம். இந்த மாதிரி கிடாய்க்கு கா கிடாய் கிடைச்சா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் நல்லா கரிமேனி என்றைக்குமே இது மாதிரி கிடாய்களை நம்ம வாங்கி ஒன் மந்த்து இல்லை ஒன்றரை மந்த்தில் ஈஸியாக கை மாற்ற முடியும். நல்ல லாபங்களும் கிடைக்கும். அதான் இப்போ வந்து பொடி குட்டிகளாக பிடிக்காம இந்த மாதிரி கொஞ்சம் வளர்ந்த குட்டிகளாக பார்த்து பிடிச்சா நமக்கு நல்லது. இது மாதிரி பத்து குட்டி இருந்தாலும் போதும், நல்லா லாபம். இது பார்த்திங்கன்னா ஒரு கிடா குட்டி, அது ஒரு பொட்டாடு, அதை போட்டு ரெண்டு கிடா குட்டி. குட்டி பதினாலாயிரரூபா சொல்கிறாங்க மொத்தமாக சேர்த்து. இது வந்து மொத்தம் ஆறு பல்லு போட்டிருக்கு. குட்டி நல்லா நெட்டு போக்கு தான், வாங்கலாம். பட்டு வாங்கின ரொம்ப நாள் நிற்காதுல்ல இது குட்டியை. இன்னும் ஒரு இன்னும் செனைக்கு இன்னும் ஒரு செனை விட்டோம்னா அதோட அந்த குட்டியை கறிக்கு தான் போடணும். மற்ற வகையில் வளர்ப்புக்காக அது இன்னும் ஆறு பல்லு ஓட்டுருச்சு. அது மாதிரி மெலிஞ்சு இருக்குது. அது மாதிரி இந்த குட்டியை இதில் மொத்தம் ஒரு ஆ ஏழு பொட்டைக்குட்டி கிடக்கு. சோடி பத்து ஐநூறு சொல்கிறாங்க. பட்டு குட்டியே பொடுசு தான். பட் நல்லா வளர்ப்புக்காகும், நல்லா நெட்டு போக்காக வரும். நல்லா வேகமாகவும் எந்திரிக்க உண்டாகக்கூடிய குட்டியை நம்ம எல்லாத்தையும் கலந்து வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. கருப்பு குட்டி, செங்குட்டி எல்லாத்தையும் கலந்து வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ சந்தையில் இப்படி தான் கலந்தே வருது. ஒரே ரகமாக கொண்டு வந்தாங்கன்னா, நம்ம பட்டணத்தை குட்டியாக கொண்டு வந்தாங்கன்னா சோடி இதெல்லாம் பின்னால் பதினாலாயிரம் பதினஞ்சாயிரம் சொல்லுவாங்க. இப்படி கலந்துருக்கும் போது கொஞ்சம் நம்ம பிரித்து வாங்கிக்கலாம். இதில் குட்டி ஒன்று ஏழு ரூபா. பட் இதை ஏழு ரூபாய்க்கு வாங்க நமக்கு என்ன யூஸ்? யூஸே கிடையாது. இதோட கூட ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டோம்னு வச்சுக்கோங்க, நெட்டு புக்காக வளர்த்தியாக பார்த்து பிடிச்சிடலாம்ல.
இதெல்லாம் ஏழாயிரம் ரூபாயெல்லாம் போகாது. ஆனால் எல்லாமே உண்மையாக சொன்னால் இதெல்லாம் பழையத்தாடு, தேசத்துக்கே நம்ம நாட்டாடு கிடையாது. அந்த கலரில் தான் இருக்குது. பட் நம்ம நாட்டாடு கிடையாது. பார்த்தீங்கன்னா அந்த கொம்போட இது பாருங்கள், அதை காலை அதை வயிற்ற பாருங்கள், அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இதெல்லாம் ஒன்லிக்கு கறிக்கு மட்டும்தான், வளர்ப்புக்கு கிடையாது. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து சந்தையில் செம்மறி ஆடுகளையும் பார்த்துருப்பீங்க, வெள்ளாடுகளையும் பார்த்துருப்பீங்க. பட்டு இந்த நேரத்தில் நம்ம வாங்குறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். ஏன்னா கொஞ்சம் குட்டி இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சு கண்ணுக்கு முன்னாடி நானும் பார்த்தேன். பட்டு எல்லாமே வாங்கிட்டு தான் போனாங்க. ஆனால் நம்மளால் பக்குவப்படுத்த திறமை இருக்குது, அதை நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்னு உங்களுக்கு நம்பிக்கை தான் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கோங்க. இல்லைன்னா தை பறக்க வாங்கினா கூட ஆயிரம் ரூபா கொடுக்க வேண்டியிருக்கும் குட்டிக்கு ஒன்றுக்கு. உங்கள் ட்ராவல் ஃபண்டு இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஆனால் குட்டி நல்லா தரமாக இருந்துச்சு. அது போக செம்பரி குட்டிக்கு நேற்று நைட்டு நிறையா வந்துச்சுன்னு சொன்னாங்க, நான் போக முடியல. அடுத்த வாரம் உங்களுக்கு நைட்டு கண்டிப்பாக ஃபுல்லாக எடுத்து போடுறேன். நாளைக்கு வந்து காலையில் திருமூல சந்தை, உங்களுக்கு திருமூல சந்தையிலேருந்து வீடியோ எடுத்து போடுறேன். Thank you so much.